ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. ஜனாதிபதி தேர்தலுக்கான இறுதி தபால் மூல வாக்களிப்பு இன்று இடம்பெற்ற நிலையில் மீண்டும் நாளை இடம்பெறவுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அந்த வகையில் கடந்த 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் வாக்களிக்க முடியாத அனைத்து அரச ஊழியர்களும் இந்த 2 நாட்களிலும் தபால் மூலம் வாக்களிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 2 தினங்களில் தபால் மூல வாக்குகளை அடையாளப்படுத்தாவிட்டால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் செப்டம்பர் 21ஆம் திகதி அல்லது வேறு எந்த நாளிலோ வாக்குகளை அளிக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று தபால் மூல வாக்களிப்பை பயன்படுத்தாத வாக்காளர்கள் நாளைய தினம் தமது பணியிடங்கள் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகம் அல்லது பிரதேச செயலாளர் அலுவலகத்திற்கு சென்று வாக்களிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றவர்களில் 98% வாக்களித்துள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவ்வாறு வாக்களிக்கப்பட்ட தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகளில் 85% மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து பிரதி தபால் மா அதிபர் ராஜித்த கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
තැපැල් ඡන්ද අඩංගු ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු මේ වන විට 7 ලක්ෂයට වැඩි සංඛ්‍යාවක් තැපැල් දෙපාර්තමේන්තුව වෙත බාර දීලා තියෙනවා. ඒ අනුව මුළු ඡන්ද සංඛ්‍යාවත් එක්ක සංසන්දනාත්මකව බැලීමේදී තැපැල් ඡන්ද භාවිතා කිරීමේ ප්‍රතිශතය 98ක ප්‍රමාණයක වගේ පවතින බව තමයි නිරීක්ෂණය වන්නේ.
இதனிடையே இதுவரையான காலப்பகுதியில் 4,36,000 சட்டவிரோத தேர்தல் சுவரொட்டிகளை அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் 2400க்கும் மேற்பட்ட சட்டவிரோத பதாதைகள் மற்றும் கட்டவுட்டுகள் அகற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் காலத்தில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 65 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඊයේ දිනේදී විශේෂයෙන්ම පෝස්ටර්ස් 24,114ක් sri Lanka පොලිසිය මගින් ඉවත් කළා. ඒ වගේම භාරයට අරගෙන තියෙනවා 7,890කට වැඩි සංඛ්‍යාවක්.